இப்போ வந்து நம்ம மதுரா ஜங்ஷன் வந்தாச்சு. யூபியில இருக்கிற கிருஷ்ணர் பிறந்த இடத்த நம்ம சுத்தி பார்க்க போறோம். இதான் மதுரா ஸ்டேஷன்ல நம்ம நின்றுட்டு இருக்கோம். அடுத்தடுத்து வீடியோ கண்டினியூ பண்ணி பாருங்க. மதுரால கிருஷ்ணர் பிறந்த இடத்துல இருந்து ஒவ்வொரு பிளேஸா நம்ம வந்து சுத்தி காட்ட போறோம். மாமா ரெடியா?
ரெடி, வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
ரெடி. இப்போ நம்ம டிராவல் பண்ணி வந்தாச்சு. எங்க இருக்கோம்?
மதுரா கிருஷ்ணர் பிறந்த இடத்துல இருக்கோம்.
ரெடியா?
ரெடி.
ஓகே, அடுத்த வீடியோல கண்டினியூ பாருங்க. ஒவ்வொரு பிளேஸா அவர் பிறந்தது, வாழ்ந்தது, அவர் என்னெல்லாம் பண்ணாரு அதெல்லாத்தையும் நான் காட்ட போறேன். லைவான லொகேஷன்ல உத்தரப்பிரதேஷ் மதுரா சுத்தி பார்க்கலாம் வாங்க. இது Uttar Pradesh bus stand.
Mathura bus stand.
ஆமா, மதுரா பஸ் ஸ்டாண்ட் இதான். இங்கதான் மதுரா பஸ் எல்லாம் வரும். ஆமா, இதான் துபாய் பஸ் ஸ்டாண்ட். இங்க துபாய் பஸ் எல்லாம் இங்கதான் வரும் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. இங்கதான் நாங்க ஒரு காலம் வாழ்ந்தோம். ஒரு மூணு வருஷம் வந்து மதுரால நாங்க இருந்தோம். இந்த பிளேஸ் எல்லாமே எங்களுக்கு வந்து நல்லாவே தெரியும். திரும்ப பார்க்கறது வந்து எங்களுக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்குது. மாமா உங்களுக்கு?
ஆ, பழைய பிளேஸ், நம்ம பழைய இருந்த இடம் இல்லை.
ஆஹ் ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருக்குது. ஆஹ் இப்போ நம்ம வந்து எங்க போயிட்டு இருக்கோம்னு உங்களுக்கு ஆல்ரெடி சொல்லியாச்சு. கிருஷ்ணர் பிறந்த இடம் பாத்தீங்களா? இது ஒரு காலேஜ். ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருக்குது.
விஷால்.
ஆஹ் விஷால் மால்லாம் அங்கேயும் முடிஞ்சிருச்சு. வாங்க இனிமே பார்க்கலாம் நம்ம. கிருஷ்ணர் பிறந்த இடத்துல என்ட்ரன்ஸ்ல நிக்கிறோம் நம்ம. இத பாருங்க. இந்த கொஞ்ச தூரம் ஒரு கொஞ்ச தூரம் நடந்து போனா கிருஷ்ணன் ஜென்மபூமி வந்துரும். அது பக்கத்துல பாத்தீங்களா எப்படி கடைகள்லாம் இருக்குன்னு. வாங்க கண்டினியூ வாட்ச் பண்ணி பா ஓகே, என்ன என்ன
அம்மா, இந்த இந்த இங்க இருந்து
ஸ்டார்ட் ஆகுது. எல்லாமே கடைகள்லாம் போட்டு வச்சிருக்கிறாங்க. கிருஷ்ணர் வந்து பிறந்த இடம் இது ஸ்டார்ட் ஆகுது. இதோ டிஃபன் கடைலாம் ஓபன் பண்ணிட்டாங்க. மாமா இந்த எங்க சாப்பிடலாம்? இன்னும் நாங்க இன்னும் பிரேக்ஃபாஸ்ட் பண்ணல. இந்த ஹோட்டல்ல சாப்பிடலான்னு பிளான் பண்ணியிருக்கிறேன். கச்சோரி இல்ல பூரி தானே?
கச்சோரி.
கச்சோரிமா அது?
கச்சோரியா?
கச்சோரிமா.
ஏ பூரி மாதிரி தான் இருக்கானா?
இல்லை இல்லை, கச்சோரிமா.
கச்சோரி.
ஓகே ஓகே சரி, ஒரு நல்ல ஹோட்டலை பார்த்து சாப்பிட்டுட்டு அப்புறமா வந்து நம்ம கிருஷ்ணர் பிறந்த இடத்த நல்லா சுத்தி பார்க்கலாம். எப்படியோ சவுத் இந்தியன் ஃபுட்டை கண்டுபிடிச்சாச்சுங்க. தோசா கார்னர். சரி, நாங்க சாப்பிட போறோம். ஓகே, சவுத் இந்தியன் ஃபுட் சாப்பிட போறோம்.
பாத்தியா?
ஆ உட்காருங்க மாமா. தோசை ஆர்டர் பண்ணுங்க. நந்து உனக்கு
என்ன இருக்குது?
தோசை, பூரி, தோசை.
உனக்கு என்ன வேணும்? உனக்கு என்ன வேணும்?
பீச்சே பீச்சே தேக்கோ மாமா இருக்குது. பூமிக்கு ஆப்போசிட்ல இருக்குது இந்த சவுத் இந்தியன் ஃபுட்டு. கண்டிப்பா நாங்க எக்ஸ்பெக்ட் பண்ணல. ஹாப்பி. தோசை வந்துருச்சு.
ஒரே ஒரு தோசை வந்துச்சு.
ஒரே ஒரு தோசை இல்ல, இனிமேதான் அடுத்தடுத்து வரும். நந்துட்ட கொடுங்க, சாப்பிடலாம். நந்து மாமா கொஞ்சம் அள்ளிடுங்க.
நாலு வேணும். இது அரைய பிச்சிருக்காங்க.
அது மடிச்சு வச்சிருக்காங்க. ரெடி, சாப்பிடலாம். சாப்பிட்டுட்டு நம்ம கோயிலுக்கு போகலாம். ஓகே. இது ஜனம்பூமியோட என்ட்ரன்ஸ் இங்க இல்ல, அந்த பக்கம் இருக்குது. இது சைட்ல வந்து நம்ம பேக் வந்து வைக்க போறோம். நம்ம கொண்டு வந்த பேக்கை வந்து உள்ள விட மாட்டாங்க. அப்புறம் வந்து உள்ள போட்டோகிராஃபி வந்து அலோடு கிடையாது. அதனால வந்து இங்க லாக்கர் ரூம் இருக்கு. அதனால பேக் எல்லாம் இங்க வச்சுட்டு போகலாம். எதுவுமே அலோடு கிடையாது. ஃபோன் எதுவுமே அலோடு கிடையாது. நான் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு காட்டுறேன். இதுதான் ஜனம் பூமி. ஆஹ் வந்தாச்சு. அதான் என்ட்ரன்ஸ். நான் உங்களுக்கு கிட்ட போய் காட்டுறேன். பேக் வச்சுட்டு காட்டுறேன்.
உள்ள பெருசா இருக்கு.
பார்த்தீங்கன்னா லாக்கர் ரூம் பண்றதுக்கு ஒன்று ரெண்டு மூணு ரூம் இருக்கு. அது போக அந்த லைன் இருக்கிறாங்கல்ல, அதுல வந்து மொபைல் ஃபோன் வந்து நம்ம ஜமா பண்ணிக்கலாம். அங்க உள்ள வந்து மொபைல் ஃபோனுமே அலோடு கிடையாது. உங்களுக்கு என்ட்ரன்ஸ் எப்படி இருக்கு அப்படின்னு காட்டுறேன். இது எந்த பிளேஸ்ன்னு பார்த்தீங்கன்னா மதுரால கிருஷ்ணர் பிறந்த இடம். அதாவது அந்த ஜெயில வந்து கிருஷ்ணர் பிறந்தார்ல, ஜனம் பூமி, அந்த பிளேஸ் தான் நம்ம வந்திருக்கோம். இதுக்குள்ளதான் அந்த கிருஷ்ணர் பிறந்த அந்த ஜெயில் இருக்கு. இப்ப அந்த ஜெயில தான் பார்க்க வந்திருக்கிறோம். பண்றதுக்காக நிக்கிறாங்க. நான் உங்களுக்கு வந்து ஜனம்பூமியோட என்ட்ரன்ஸை காட்டுறேன் வாங்க. நிறைய போலீஸ் பாதுகாப்புலாம் இருக்குது. நிறைய கடைகளும் அதே மாதிரி இருக்குது. இப்ப தான் நம்ம பார்க்க போறோம் ஜனம்பூமிய. இதுதான் வந்து கிருஷ்ணர் பிறந்த அந்த ஜெயிலு. இதுக்குள்ளதான் இருக்குது. இதுக்குள்ள வந்து போன் அலோடு கிடையாது. உங்களுக்கு நான் வெளியிலே சொல்றேன். கிருஷ்ணர் வந்து ஆஹ் அவங்க அம்மா வந்து கன்சீவா இருக்கும்போது அவங்க அண்ணா வந்து ஜெயில் அடைப்பார்ல, அந்த கதையெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். தெரிஞ்சவங்க வந்து டீட்டெயிலாக கதை சொல்லுங்க. அப்போ ஜெயில வச்சு கிருஷ்ணர் வந்து எட்டாவது குழந்தையா பிறப்பாரு அப்படின்னு சொல்லி கதை இருக்குல்ல, ஆண் குழந்தையா. அந்த ஜெயில் தான் இங்க இருக்குது பாருங்க. இதுதான் பெரிய ஒரு கோயில். இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ணர் ராதே கிருஷ்ணர் டெம்பிள் இருக்குது. அப்படி இந்த பக்கம் போ உள்ள போனோம் அப்படின்னு சொன்னா என்ட்ரன்ஸ் தாண்டி கோயில் இருக்குது. இந்த பக்கம் வந்து ஒரு கிருஷ்ணரோட லீலைகள் எல்லாம் சொல்ற மாதிரியான ஒரு குகை இருக்குது உள்ள. ஆஹ் எல்லாமே சூப்பரா இருக்கும். ஆனா வந்து கிருஷ்ணர் பிறந்த இடம் பாருங்க. அந்த ஸ்ட்ரீட் வியூ பாருங்க.
இப்போ நம்ம வந்து காலையிலே வந்ததுனால வந்து கூட்டம் ரொம்ப கம்மியா இருக்குது. அதனால நம்ம டக்குன்னு உள்ள போயிடலாம். இல்லை அப்படின்னு சொன்னா ரொம்ப கூட்டமா இருக்கும் இன்னும் டைம் ஆக ஆக. ஆஹ் சூப்பரா இருக்குன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைவ் லொக்கேஷன்ல நம்ம இருக்கிறோம். கண்டிப்பா எல்லாருக்கும் கிருஷ்ணரோட அருள் கிடைக்கட்டும். உள்ள போயிட்டு வந்து மத்த எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணிக்கிறேன். வாங்க, உள்ள போயிட்டு வந்தாச்சு நம்ம ஜனபூமியில.
உள்ள வந்து போன அலோடு கிடையாது.
ஆமா, உள்ள என்னெல்லாம் பாத்தீங்க?
உள்ள வந்து கிருஷ்ணர் பிறந்த இடம், அந்த ஜெயிலு, அப்புறம் வந்து
ஆமா, ராதே கிருஷ்ணா மந்திரு, அப்புறம் வந்து கிருஷ்ணர் பிறந்த இடத்துக்கான ஒரு ஒரு பாம்பு குகை எல்லாம் உள்ள இருக்குது.
மந்திரு, அப்புறம் அந்த பாம்பு குகை.
வாங்க, நம்ம உங்களுக்கு பேக் கேமரா போட்டு காட்டுறேன். இதோ இது உள்ளதான், நான் அப்படியே உங்களுக்கு காட்டியிருப்பேன். இது வந்து நேரா போனா இதுல ஜென்ட்ஸ் லைன் இந்த பக்கம் போய்க்கலாம் என்ட்ரன்ஸ்ல. சைடுல பாத்தீங்கன்னா அந்த இடத்துல தான் லேடிஸ் லைன் உள்ள போகணும். நல்லா ப்ராப்பரா செக் பண்ணி தான் உள்ள அனுப்புவாங்க. பாத்தீங்களா? இதுதான் வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ணர் பிறந்த இடம். அங்கதான் மந்திர் இருக்குது. கிருஷ்ணர் ராதே கிருஷ்ணா இருக்கிறாங்க, உள்ள மந்திர் இருக்குது. உள்ள செம்ம பிளேஸ், ரொம்ப அழகா இருக்குது. மொபைல் மட்டும் அலோடு இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அது மட்டும் தான் கொஞ்சம் ஃபீல். மத்தபடி ரொம்ப ஹாப்பி, நல்லபடியா தரிசனம் முடிஞ்சது. தம்பி,
வெயில் அடிக்குது.
ஆமா வெயில் அடிக்குது, நல்லா குளிர் அடிக்கிற டைம்ல வெயில் அடிக்குது.
வின்டர்ல வெயில் அடிக்குது.
சரி, நல்லா இருந்துச்சா? பார்த்தாச்சா?
ஆ, அந்த குகை தான்
ஓகே, அடுத்தடுத்த பிளேஸ் பார்க்கலாமா? ஓகே, நெக்ஸ்ட்.
பார்க்கலாம்.
அடுத்தடுத்து அடுத்தடுத்து போகலாமா?
ஆ ஓகே, பை.